ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான பிளேஸுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். பட் பார்த்திங்கன்னா நல்லா மழையெல்லாம் பெஞ்சதுனால பார்த்திங்கன்னா எல்லாம் பச்சை பசேன்னு இருக்க ஏரியாவுக்கு தான் போயிட்டுருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சின்ன ஒரு குன்று மலை மீது இருக்கக்கூடிய கரியபெருமாள் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம போயிட்டுருக்க கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்தியூரில் பார்த்தீங்கன்னா பருவாச்சிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஐடியல் ஸ்கூல் இருக்குது. அந்த ஐடியல் ஸ்கூல் நேர் ஆப்போசிட்லேயும் சரி, இல்லைன்னா பருவாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா தாண்டி அடுத்து செம்புளிச்சாம்பாளையத்துலேருந்து நீங்கள் லெஃப்ட்டில் உள்ளே வந்தீங்கனாலும் இந்த கோவில் வந்து ரீச் பண்ணிடலாம். நான் ஒரு வேற ஒரு கோயிலுக்கு போயிட்டு தான் இப்போ ஆக்சுவலாக வேறு ஒரு ஷார்ட்கட்டில் தான் வந்திருக்கோம். பட் மெயின் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன ரோடு தான். இப்போ இந்த மலை மேலே தான் ஏறிட்டு இருக்கோம் அந்த ரோட்டில். ஓகே வாங்க பார்ப்போம், வீடியோ எப்படி இருக்கும்னு தெரியல. சூப்பராக தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக என்னோடய சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அப்படியே வந்துகிட்டே இருக்கும்.
மேலேருந்து ஃபுல்லாகவே இது மாதிரி பண்ணியிருக்காங்க, குழியெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க.
வர தண்ணி கொஞ்சம் கொஞ்ச நாள் தேங்கும்ல.
ம் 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 வா, பயங்கரமான ஆலமரம். இதெல்லாம் எத்தனை வருஷம் இருக்குன்னு தெரியல, சான்ஸே இல்லை. பாரு, பார்த்தாவே பயமாக இருக்குது. ஐயோ, போகிறதுக்கே பயமாக இருக்கே.
உள்ள போலாமா?
ஆ, உள்ளங்க போய் போகிறது இல்லை இல்லை, இந்த படத்தில் காட்டுற மாதிரி வேறு உள்ள பிடிச்சி இழுத்துக்காதுல்ல, அந்த மாதிரி ஆயிரப்போகுது. அப்பா
பாருங்க, எவ்வளோ பெரிய ஆலமரம், எத்தனை விழுதுகள் இருக்கு.
அப்பா பயங்கரம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம இப்போ ஒரு பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். அந்த கோவிலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆலமரம் இருக்குது. எத்தனை வருஷம் இருக்குன்னு தெரியல. அப்பா
ரொம்ப பெரிய ஆலமரம்ப்பா. எத்தனை விழுதுகள் பாருங்க.
அப்பா கணக்கே இல்லை, பயங்கரமாக இருக்குடாப்பா. மலைக்கு இந்த வழியாக நடந்து போகணும். இங்கே வந்து இந்த வழியாக அப்படியே நடந்து இந்த பக்கம் அப்படியே இங்கே மேலே போகணும்.
ஒயர் போகுது.
ஒயர் போகுதா? ஆமாம். கீழே பாட்டெல்லாம் கிடக்குது பாரு, எல்லாம் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு போட்டிருக்காங்க. அப்பா பயங்கரம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், மிகப்பெரிய ஆலமரம். ஆக்சுவலாக இதுதான் என்ட்ரன்ஸாக இருந்திருக்க மாட்டேங்குது, தெரியுதா? இங்கே பாரு, அதான் இதுதான் என்ட்ரன்ஸு. எல்லாம் இடிஞ்சிருச்சு.
இடிஞ்சதுனால தான் வழி வந்து இந்த சைடு மாற்றிட்டாங்க. இல்லை நான் இப்படியே வந்துடுறேன், இப்படியே வந்துடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவில் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்தியூர் ஐடியல் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகுதுங்க. அதில் நம்ம வந்தோம்னா அந்த கோவில் ரீச் பண்ணிடலாம் இந்த இடத்துக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், அது பார்த்திங்கன்னா அந்த மரத்துக்கு கீழே வந்து பழைய வழி, அது வந்து இடிஞ்சு இடிபாடு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தார் சாலை அமைச்சிருப்பாங்க இருக்கு. வழியிலேயே விநாயகர் சிலை இருக்குது, சன்னதி, முதல் கடவுள். ஓ விநாயகா பா. இது ஏதோ காட்டுக்கு மேலே மலைக்கு மேலே போகிறதுக்கு இருக்கு தடம். ஆ, இந்த தடம்
அங்க ஒரு கோயில் இருக்கு.
இது வேணால் கரெக்டு தான்,
இதுல ஒரு கோயில் ஒண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன். வண்டி இருந்தா இதுல வந்திருந்தா வந்திருக்கும்.
அதுதான் பழைய தடம். ஆ, அந்த இது
அந்த இதுல
மிகப்பெரிய ஆலமரம்.
ஏங்க அது இன்னொரு கோயிலுக்கு போகுதுங்களா? ஆ மேம் அப்படி வருது, வண்டியிலேயே வருதுங்களா?
ஓ, அது தார் ரோடு போடலைங்க, சும்மா ஜல்லி ஜல்லியாக இருக்குதுங்க. அதான் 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 அதாங்க. நடந்து போனால் இந்த படிக்கட்டில் போய்க்கலாம். சரிங்க சரிங்கய்யா.
இந்த ஊர் பேரு
புரசக்காட்டூர். வண்டியெல்லாம் ஓட்ட முடியாது, இழுத்துட்டு எல்லாம் வண்டி பஞ்சர் ஆயிரும். சப்பா இங்கே வர ஆலமரத்தை பார்க்க பார்க்க இன்னும் வீடியோ எடுக்கலாம்னு தோணுதே. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பழைய வழி. பாருங்கள், ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது மலைக்கு போகிறதுக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா கோபுரம் வந்து அமர்றதுக்காக வச்சுருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வருஷம் புரட்டாசி மாதம் ஏதாவது புதுசாக ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த கோயில் ட்ரை பண்ணலாம்.
ஓகே,
ரொம்ப பக்கம் தான் ஈரோட்டிலேருந்து.
ஸ்டெப்ஸ் ஆரம்பிக்குது இங்கே தான். இருந்தால் வரும். அங்கே ஒரு கோவில் இருக்குது. இது வந்து ஸ்டெப்ஸு. வண்டிலையும் போகலாம். வண்டியில் மேக்ஸிமம் போக முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரோடு இன்னும் அமைக்கல, ஜல்லி ஜல்லி தான் இருக்குது. வண்டி கண்டிப்பாக பஞ்சரெல்லாம் ஆயிரும். பயங்கரமாக இருக்குது இடமே, சூப்பராக இருக்குது. நல்லா மழை வந்தனால ரொம்ப சூப்பராக இருக்குது. பச்சை நம்ம குளிர்ச்சியாக இருக்குது, அமைதியாக இருக்குது.
ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு, அமைதியா இருக்கு.
இல்லைன்னா கண்டிப்பாக முடியாது, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்.
ஸ்டெப்ஸும் பரவாயில்ல, 2 ஸ்டெப் வச்சு கால் வலிக்காத மாதிரி இது இருக்குது.
இந்த குழி வந்து தண்ணி நிக்கிறதுக்கு பறிச்சு.
ஓ, மழை பெஞ்சா தண்ணி வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக, அரிச்சிட்டு போகாமல் இருக்கிறதுக்காக.
ஆமா, அந்த அப்படியே உள்ள மண்ணுல இறங்குறதுக்காக
ஓ, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இந்த குழியெல்லாம் வந்து தண்ணீரை சேமிச்சு வைக்கிறதுக்கு மழை காலத்தில்.
மழைக்காலம். ஆமா,
என்ன கேட்டால் இன்னும் கூட இன்னும் கொஞ்சம் ஆழமாக வெட்டியிருக்கலாம், நான் மூடி இருக்கோம்.
எல்லாம் மூடிடுச்சு.
ம், ஓகே கணக்கு. இனிமேல் கொஞ்சம் ஸ்பீடாக போகலாம்.
என்னோட
இல்லை கீழே போனதுனால பரவாயில்ல, ஆலமரத்தை பார்த்தோம். இல்லைன்னா கண்டிப்பாக பார்த்துக்க முடியாது, மிஸ் பண்ணியிருப்போம். நம்ம வந்த வழி வேறு ஏதோ.
இந்த லைன் ஒரு வேறு கீழேயே போகுது. அது 3 பேஸ் லைனாட்டிருக்கு. கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் வரணும், அது கிட்ட போகாமல்.
கேட்பாங்க. காலையில பார்த்தா லைன் பார்த்துட்டு இருந்தா அதுக்குள்ள எங்கடா போனா அப்படிம்பாங்க. அன்னைக்கு அந்தியூர் படம் அப்படிதான், பர்கூர் படம் ஏறினால
ஆ ஆ ஆ
அறுவர் எது எது போன
நான் இதுக்கெல்லாம் போனோம், வியூ பாயிண்ட் மட்டும் தான் போனோம்.
எது
அந்த டேம் வியூ பாயிண்ட் பார்க்கணும்ல, டைம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒரு வேறு வழியாக வந்தோம். பட் எங்களோட பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிது. நாங்கள் திரும்ப
நாங்கள் கரெக்டாக அந்த குருநாத் அமாவாசை போனோம், கடையெல்லாம் எடுத்துட்டாங்க.
ஸ்டெப்ஸு இங்கே இருக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சதுனால ஸ்டெப்ஸ்லேருந்து வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கீழே போயிட்டு அந்த ஸ்டெப்ஸ் வழியாக மேலே வந்துட்டு மறுபடியும் இங்கே போயிட்டுருக்கோம். கீழே பாருங்கள், கருடாழ்வார். என்ன சாமி இது?
கரிய பெருமாள் கோயில்,
இல்லை, இது கரிய பெருமாள், இது கருடாழ்வாரா?
கருடாழ்வார், கருடாழ்வார்.
ஓகே, மயில் இருக்க மாட்டிருக்கே, சத்தம் வருது பாரு. சூப்பர். மணி பாரு, இப்போ 2 ஆயிருச்சு. ஸ்டெப்ஸ். ஏப்பா என்னப்பா இன்னும் 1 கிலோமீட்டருக்கு மேலே மேலே போகணும் மாட்டிருக்கேன். Wow super.
என்ன ஏறத பார்த்து எதுக்கு போறவங்க எல்லாம் தண்ணி பிஸ்கட்டு குடிச்சு
உங்களை பார்த்தோன்னே கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்கட்டிருக்கு.
எந்த ஊருங்க நீங்க? ஆமா,
எப்போ இந்த ஆஞ்சநேயரும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக தான் இருக்குது. ஆ, அப்போ சேலத்தில் தான் மட்டும் இல்லை இல்லை அப்படி இல்லை
அவர் எப்படி போஸ்ட் கொடுக்குறாரு அந்த மாதிரி கொடுக்கணும் போட்டோவுக்கு.
அதுல இதான் வசந்திங்க வா.
இல்லை இல்லை சேலத்தில் அந்த தாரமங்கலத்துக்கு பக்கத்தில் ஒரு கோவிலில்.
ஒரு முருகரை கேவலப்படுத்தி வச்சுட்டாங்க.
ஆமாம், அது கேவலம். அப்போ இப்போ இதெல்லாம் என்ன சொல்கிறது, கடவுள்னால் அப்படி தான் இருக்கணும். அதை அப்படி பார்த்து பார்த்து பழகினவங்களுக்கு அது அப்படி தான் இருக்கும். ஓகே, நம்ம எல்லாமே அழகாக பார்த்து பழகணும், அப்படி தான் இருக்கும். இப்போ இந்த ஆஞ்சநேயர்லாம் பார்த்தா
எப்படி இருப்பார்
நல்லா பராமரிக்கிறாங்களா இல்லையா?
பராமரிப்பில்ல, தொழில் கட்டுப்பாட்டில் இருக்கு.
இதுவே பார்த்தீங்கன்னா மழையெல்லாம் பேஞ்சனால பரவாயில்ல, கொஞ்சம் அப்படியே குளிர்ச்சியாக இருக்குது. இல்லைன்னு வச்சுக்க வெய்ய காலத்துலலாம் சிரமந்தான்.
ஸ்டாப் பண்ணிடலாம்.
இன்னும் இல்லை 2 மாதத்தில் கூட்டம் வரல, புரட்டாசி மாதத்துக்கு எல்லாமே.
எப்படியும் கிட்டத்தட்ட 500 படிக்கட்டு இருக்குமா?
இருக்கும்.
இருக்கும்.
ஏறி வந்தாச்சு kariyaperumal kovil.
Super super. அமைதியாக அற்புதமாக இருக்கு. சூப்பராக இருக்குப்பா. புரட்டாசி மாதம் தான் வரணும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
அப்போ தான் பக்தர்கள் வருவாங்க, நல்லாயிருக்கும். வேப்பமரம் பற்றிய மனம், வேப்பங்காய். பெருமாளே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டப்பட்டு வந்ததுக்கு சூப்பரான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். மயில் பாருங்கள், நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் சரி மயிலை பார்த்துட்றோம். அற்புதமாக இருக்குது. தோகை விரித்து ஆடிட்டுருக்கு. கிட்ட போயிட்டுருக்கேன்.
அதுதான்
ஆனால் வாவ், இதுதான் கோவில்.
அதுக்குள்ள முடிஞ்சு வியூ பாயிண்ட் இருக்கான்னு பாரு.
வாவ்,
சூப்பராக இருக்குன்னு ஐடியல் காலேஜ் ஸ்கூல் எல்லாம் தெரியும்.
மயில் போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பக்கம் பறந்து போயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அதிகமாக இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையை வந்து எந்த யூடியூப் சேனல்லையும் போடல. ரொம்ப குறைவான வீடியோ தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் இல்லாமல் கூட இருக்கலாம். நான் பாருங்கள், ஊராட்சி கோட்டை மலை தெரியும். மயில் பாருங்க, பறந்து போகுது பாருங்க.
செம்மையா இருக்குடா.
Wow, super super.
அந்த கோயில் தானே வரப்ப பார்த்துட்டு வந்தோம்.
வரப்பா, அது ஊராட்சி கோட்டை மலை. இது பெருமாள் மலை. இங்கே ஒரு மலை இருக்குது. அது நெக்ஸ்ட் டைம் என்னென்னு சொல்லி பார்த்துட்டு அந்த மலைக்கும் போயிடுவோம்,
ஏய்
நெக்ஸ்ட் டைம் என்ன இப்பயே போயிடுவோம்.
அதையும் காட்டுவோம்.
என்னப்பா அது எவ்வளோ செமையாக இருக்கு.
வாவ், இதே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க ஒரு சங்ககிரி மலைக்கோட்டை தெரியுது.
ஊராட்சி மலை தெரியுது,
ஓ super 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 super.
ஓ பெருமாள் மலை தெரியுது.
ஆ வா வாவ், அற்புதம், பயங்கரம். அம்மா வியூ பாயிண்ட்டு. அதை முடிச்சுட்டு இறங்கி கோவிலுக்கு போகலாம். ஒரு குச்சி எடுத்துகிட்டு வா.
அதில் பாவம்டா,
பாவமா குள்ளானா?
ஏய் இது நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
ஓகே, சாப்பிடுவோம்.
எறும்பு பிடிச்சி உள்ள போட்டால் அது அப்படியே மண்ணை தள்ளும். எறும்பு இருக்கான்னு பாரு பாபு, எறும்பு ஏதாச்சும் இருக்கான்னு பாரு.
இதெல்லாம் எத்தனை வருஷம் ஆச்சு? இதெல்லாம் பல வருஷம் ஆச்சு, 20 25 வருஷம் ஆச்சு,
எறும்பா? ஐயோ
20 வருஷம் ஆச்சு இந்த மாதிரிலாம் பார்த்து.
ஏ சின்ன எறும்பு ஏதாச்சும் இருந்தா பாரு.
குள்ளான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏய் நிறைய.
ஏதோ பூச்சி.
ஓகே, பரவாயில்ல, கோவில் சாத்திட்டாங்க தான். ஆனால் சூப்பராக இருக்குது.
இதுதான் வந்து நடந்து வண்டி வரப்பா.
ஓ இதா? Correct correct correct. ஓ, பைக்கில் மேலே வந்தோன்னா இந்த வழியாக வரலாம். ஆனால் ரொம்ப ரிஸ்க்கு தான், பைக்கெல்லாம் வண்டி தாங்காது, டயர்லாம். கரெக்டா?
இல்லை வரும்.
கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தால் வரணும். சரிச்சு விட்டுருச்சுன்னா ரொம்ப போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழி பார்த்தீங்கன்னா பைக்கில் வரலாம். கீழே காமிச்சிருப்போம் பார்த்தீங்களா அந்த தடம். நீங்கள் பைக்கில் வரலாம். பட் வரது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. ஏன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா ரோடு போடலை, ஜல்லி ஜல்லியாக இருக்கலாம், சரளி மண்ணு மாதிரி சொல்லுவாங்களே அது மாதிரி ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எடுப்போம்.
செம்ம அப்பா. ஸ்ரீ ஆஞ்சநேயர் பெருமாள் கோவில்னாவே ஆஞ்சநேயர் தான்.
ஆமாம், ஆஞ்சநேயர் கருடாழ்வார்
முதல்ல ஆஞ்சநேயர் தான், அதுக்கப்புறம் தான் கருடாழ்வார். இது இந்த தூண் வந்து என்ன சொல்லுவாங்க? என்ன தூணுது?
தீபஸ்தம்பம்.
இல்லை, இதை வேறு ஏதோ சொல்லுவாங்க.
வசந்த், ஒரு மயில் உட்கார்ந்து இருக்குது, வாழும் செம்ம நீளமா இருக்குது.
ஏன் கணக்கு அப்படியா? அதையும் ஷூட் பண்ணிடுவோம்.
எடு எடு எடுத்துட்டே வா.
அந்தியூரில் 11 கருடா சேவை மே 11 போட்டிருக்கு. சூப்பராக இருக்குது கோயில். உள்ளேயும் சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓ, ஆக்சுவலாக இதுவும் இந்து அறநிலைத்துறை தான்பா.
இந்து சமய அறநிலையத்துறை
ஆமாம். பூஜை நேரம் காலை 7 மணி 9 மணி வரை. ஓ, டெய்லியும் ஒரு கால பூஜை.
மயில் ஓடி போச்சு என்னன்னு தெரியல.
செம்ம இருக்குது.
இவ்வளவு மயில்.
இதெல்லாம் புரட்டாசி மாதம் வரணும். இந்த பூஜையில் அப்போ தான் கூட்டமாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆமா, காலையில வரணும்.
அதான் நேரமாக வந்துடணும். இது மகாலட்சுமி. இங்கே வந்து ஸ்ரீ வாராகர் நரசிம்மர் சுவாமி கோபுரம் பாரு.
இறங்கி இறங்கி
பெயிண்டிங், தங்க கலசம் பெயிண்டிங் சூப்பராக இருக்குது.
இறங்கி இறங்கியாச்சு.
இங்கே ஏதோ கட்டுவாங்க இருக்கானா? ஏதோ வாட்டர் டேங்காக இருக்குமா?
டேங்க்கு
வாட்டர் டேங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு சன்னதி இருக்குது. பாறையெல்லாம் நிறையாலாம் உடச்சி எடுத்துருக்காங்க. அட பாத்ரூம் கட்டுறாங்க. கூட்டம் வரும்ல, அப்புறம் ரெடி பண்ணி தானே ஆகணும். இன்னும் 2 மாதத்தில் அப்புறம்
இங்க என்ன லீவ் பாயிண்ட்.
புரட்டாசி ஸ்டார்ட் ஆகுது. மழை வர மாதிரி இருக்குது. மேகம் பாரு, அற்புதம், சூப்பர்.
நல்லா நீட்டாக இது பண்ணியிருக்காங்க.
அமைதியாக இருக்குல்ல. இல்லை, ஆக்சுவலாக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாம். இந்த மண்ணை மலையெல்லாம் வந்து இந்த பக்கம் மண்ணெல்லாம் கொட்டி ரெடி பண்ணிட்டுருக்காங்க.
அகலமா தெரியலடா, ஷார்ட்டா தெரியுது.
அந்த இடத்துக்கா
ஆ
பாறையெல்லாம் பாருலாம் எடுத்து ஓரமாக போட்டிருக்காங்க.
ஆ.
பக்தர்கள் வர்றதுக்காக அப்புறம் டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக லேடிஸ்லாம் வரலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாரு ரோடு வருதுன்னு சொன்னால, இங்கே பாரு ரோடு இந்த பக்கம் தெரியுது. ரோடெல்லாம் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. எப்படி நெக்ஸ்ட் இயருக்குலாம் ரெடி பண்ணிடுவாங்க, ரோடு போட்டுருவாங்க. வா, பயங்கரமான காடு மாதிரி இருக்குப்பா. ஆக்சுவலாக ஈரோட்டில் இப்படி ஒரு மலைக்கோவில் இருக்குது, பிரம்மாண்டம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எங்கே போனாலும் சரிங்க, ஏதோ யாரோ ஒருத்தர் வந்து இப்படி கிறுக்கி வச்சிட்றாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்தாவே என்ன சொல்கிறேன்னு தெரியல. எல்லாம் அந்த வயசை கடந்து தான் வந்திருக்கோம். பட் சில வருஷம் ஆகும்போது அவங்களுக்கே தெரியும், நாம் இப்படிலாம் பண்ணி வச்சுருக்கோமே தப்பு தான் அப்படின்ட்டு. இதனால் என்ன வரப்போகுது இல்லை, இதுக்கு எவ்வளோ செலவாக வந்துருங்க அதை பெயிண்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரிலாம் பெயிண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் உங்கள் சௌரியத்துக்காக பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணுறீங்க. தயவுசெய்து இந்த மாதிரி பேர் எழுதுறதெல்லாம் பண்ணாதீங்க. நம்ம யூடியூப் நண்பர் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலில் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார், விகாஸ் நடராஜன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோ சொல்லியிருந்தார், சிவன் கோயில் இப்படிலாம் அட்லியும் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட் இங்கே பாருங்கள், சிவன் கோயிலில் மட்டும் இல்லை, எல்லா கோயிலும் இப்படி தான் பண்ணுறாங்க. நீங்களே பாருங்கதா. ஸோ அப்பா, தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி பண்ணுவீங்களான்னு தெரியல. நீங்கள் படிக்கிற ஸ்கூலும் சரி, ஒர்க் பண்ணுற இடத்துலையும் சரி, இந்த மாதிரிலாம் கிறுக்கி வைப்பீங்களான்னு தெரியல. தயவுசெய்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்து சொர்க்கவாசல் நினைக்கிறேன்.
எப்ப போன எப்ப வந்த வாசல் போனாங்க.
அமைதியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வர புரட்டாசி மாதம்லாம் நீங்கள் கண்டிப்பாக வரலாம். பக்தர்கள் நிறைய பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
மேக்ஸிமம் மளிகை கடைக்காரர் எல்லாமே சொல்லி இருப்பாங்க. லோக்கல்ல இருக்கிற அளவுக்கு நிறைய
சூப்பர் சூப்பர். சாமி தரிசனம் பார்க்க முடியல, கோவில் பூட்டியிருக்கு. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இங்கே காட்சியை பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. இந்த மலை மேலே தென்னை மரம்லாம் வச்சுருக்காங்க. பட் மேகம் பாருங்கள், ரொம்ப அப்படியே இருட்டிகிட்டு இருக்குது. மழை வந்துடும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே கிளம்புவோம். நெக்ஸ்ட்டு இன்னொரு இடத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அந்த கோயிலுக்கு போக முடியுமான்னு தெரியல, பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணீர் தொட்டி கட்டுவாங்கட்டிருக்கு. பட் அதெல்லாம் குழியெல்லாம் பறித்து வச்சுருக்காங்க. பட் பரவாயில்ல, கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் பண்ணிகிட்ருக்காங்க பக்தர்களுக்காக, மக்களுக்காகவும்.
ஏ வேப்பம்பழம் இதெல்லாம் எத்தனை வருஷம் சாப்பிட்டு செம்ம இனிப்பாக இருக்கும். ஆனால் வந்து பா சூப்பர். கீழே எத்தனை வேப்பம்பழம் இருக்குது பாரு.
பார்த்து.